கிட்டத்தட்ட கவியரங்கம் முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு கவிஞர் இருக்காரு, அவர் கடைசியா வருவாரு, வெயிட் பண்ணுங்க.
உண்மைதான், நானும் கவிதை எழுதுவேன் என்பதை உலகம் தெரிந்து கொள்ளட்டும். கேபிள் வந்து கெஞ்சி இந்த இந்த வாய்ப்பை பெற்றாருன்னு நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லி வந்தாரு. அதனால கவிதையை கேளுங்க, வந்துட்டாரு, வாசிக்க போறாரு.
ஏ கேட்டே ஆகணும், அடம் பிடிச்ச மாதிரி
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில வந்து கவியரங்கம் இருக்குது. ஆமாம், இந்த கவியரங்கத்தில் வந்து நானும் கவிதை படிப்பேன்னு சொல்லி ஆரம்பிச்சு தான் சேர்ந்தேன். நம்மளும் ஒரு ஏதோ ரெண்டு நாள் மூணு புக்கெல்லாம் எழுதி டெய்லி பிளாக்ல எழுதுவோம். நான் ஒரு இருபத்தி ஏழு கவிதை எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு கவிதைன்ற சொல்லி எழுதியிருக்கேன். அதுக்கு பேர் என்டர் கவிதைன்னு வச்சிருக்கிறேன். ஏன்னா வந்து என்னுடைய கவிதைக்கு தலைப்பு பேர் என்டர் தான். இந்த கவிதை முன்னாடி படிக்கணுமா?
ஒரு வாட்டி படிச்சாலே போதும் போதும் போதும்.
ஓகே, எல்லாரும் மனசை திடப்படுத்திக்கிட்டு இந்த கவிதையை கேளுங்க. வெண்ணையாய் உருகும் மைசூர்பா பிடிக்கும், நெருக்க கட்டிய ஜாதி மல்லி பிடிக்கும், மேகமாய் விரியும் வெண்பட்டு பிடிக்கும், சின்ன சின்னதாய் இருக்கும் தங்கம் பிடிக்கும், இப்படி தேடி அடைந்து கொடுத்த பின் எதுக்கு இதெல்லாம் என்ற சினுங்கல் பிடிக்கும், சினுங்கல் முனகலாய் மாறி முடியும் புணர்தல் பிடிக்கும், புணர்தலுக்கு பின் வெற்று மார்பு படித்தபடி நீ கேட்கும் என்னை நிஜமாகவே அவ்வளவு பிடிக்குமா என்ற கேள்வியில் மட்டும் ஊசலாடிக் கொண்டிருக்கும் காதலை எப்படி உன்னிடம் இறக்கி வைப்பேன்? நன்றி, வணக்கம்.
இப்படிதான் ஏதாவது குண்டை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனால் அவர் என்டர் கவிதைகள் என்று பேர் வச்சதுக்கு காரணம் என்னன்னா, முதல் வரி அடிச்சு அடுத்த வரிக்கு என்டர், அடுத்த வரிக்கு என்டர், இப்படி அடிச்சா அது பேர் கவிதைன்றாரு. அவர் சொல்றது என்னன்னா, ஒரே நடையா எழுதுவையா, அடுத்தடுத்து என்டர் அடிப்பேன், அதான் என்டர் கவிதை.
ஹலோ, மற்றவங்க யாரும் அதை என்ற கவிதை சொல்லக்கூடாதுக்கா நானே என்ற
அதான் ஏன்னா எல்லாரும் அப்படிதான் எழுதிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரே நடையா மொத்தமா அடிச்சு என்டர் அடிச்சுட்டே போயிட்டு கவிதை ஆக்கிடுவாங்க. அதான் அவர் வெளிப்படையா சொன்னதால கேபிள் சங்கர் அவர்களுடைய கவிதையை நாம் பிடித்து அங்கீகாரம் செய்து விடுவோம்.
கை தட்டுங்கப்பா, சொன்னல.